ஹாய், ஹலோ, வணக்கம், welcome back to the show. நான் உங்கள் நெல்லை வேலு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mind Voice. நண்பர்களே, இன்னைக்கு நாம் யாரை பற்றி வீடியோவில் பேசுகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச அருமை தங்கச்சி உதயா சுமதி. உதயா சுமதி தங்கச்சியை பற்றி தான் பேச போகிறோம். பேசிடுவோமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் நண்பர்களே, நம்ம உதயா சுமதி தங்கச்சியை பற்றி எல்லாருக்குமே தெரியும். உதயா வந்து தவறுனதுக்கு அப்புறம் அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு சோசியல் மீடியாவில் வந்து ஃபேன் ஃபாலோவர்ஸை வந்து ரெடி பண்ணிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு சிங்க பெண்ணை இப்போ கார் வாங்கி தங்கச்சி கார் வாங்கிச்சு. கார் வாங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா தங்கச்சி வந்து இப்போ அடுத்து புதுசாக வீடு வாங்க போகுது, வீடு வாங்கி கட்ட போகுது. அதுக்கு வந்து ஜன்னல் நிலம் எல்லாம் பார்க்க போச்சு கடைக்கு, எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தங்கச்சிக்கு இப்போ ஒரு சூப்பரான ஒரு விஷயம் நடக்குது வாழ்க்கையில். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது எதை நோக்கி பயணிச்சிட்ருக்கோ அந்த வாய்ப்பு வந்து தங்கச்சியை தேடி வருது. நான் நீன்ட்டு தங்கச்சி வந்து இப்போ புதுசாக அடுத்த படத்தில் நடிக்க போகிறாங்க. 2-3 படத்தில் கமிட்மெண்ட் ஆகிட்டாங்க, நடிக்க போகிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் நல்ல கதையை மட்டும்தான் தேர்ந்தெடுத்து நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரியா? அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சுமதிமா. ஏன்னா நீ வந்து ஒரு நல்ல ஒரு குடும்ப பெண். தானாகரோட கணவர் தவறுனதுக்கப்புறமும் உதயா தவறுனதுக்கப்புறம் நீ வந்து ஒரு சிங்க பெண்ணாக இருந்து குழந்தைக்காக வாழ்ந்துட்டு இருக்கேன்னு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது, எனக்கு தெரியும். ஏன்னா உன்னோட வீடியோஸ்லாம் நான் ஆரம்ப காலத்துல பார்த்துட்டு இருந்தாங்க. அதனால் வந்து நீ மேல் மேலும் வந்து வளரணும், வீடு கட்டணும், குழந்தைய வந்து நல்லா பார்த்து படிக்க வைக்கணும், நல்லபடியாக நீ வரணும்னு நான் அந்த அண்ணன் வந்து நான் உன்னை மனதார வேண்டுறேன் ஒரு அண்ணனா. சரியா சுமதிமா? கண்டிப்பாக நல்ல படமாக கண்டிப்பாக நடி. நிறைய வாய்ப்புகள் வந்துட்டுருக்கு. கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரைட் நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம Mind Voice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நன்றி, வணக்கம்.